வணக்கம். அக்ஷய லக்ன பத்ததி ஜோதிட ஆசிரியர் ஸ்ரீ குரு உமா வெங்கட். எல்லாருக்குமே குரு அப்படிங்கிறவங்க யாரு அப்படிங்கிறது தெரியணும். குருவின் தேடுதல் அப்படிங்கிறது எல்லா நண்பர்களுக்குமே கொஞ்சம் அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறது சொல்லலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுடைய Podhuvudaimoorthy சார் எப்போதுமே சொல்லக்கூடியது, நமக்கு நம்மளுடைய வாழ்க்கையில் முப்பத்தி ரெண்டு குரு அப்படிங்கிறது இருக்கிறாங்க அப்படின்ட்டு. உண்மையிலேயே அந்த முப்பத்தி ரெண்டு குருவோட வழிகாட்டலுடன் தான் நம்ம இருக்கிறோமா அப்படிங்கிற கேள்வி தான் கேட்கணும். எனக்கு அமைந்த குரு சரிதானா? நான் ஒரு குருவின் குருவோட பாதையில் நடக்கிறானா? குருவோட அனுகிரகம் அப்படிங்கிறது எனக்கு இருக்குதா அப்படிங்கிற கேள்வி தான் நிறைய பேருக்கு இருக்குது. இந்த குருவை வந்து நாம் தேடி போக வேண்டாம். குரு நம்மளை வந்து எப்படியாட்டி தேடி வந்துருவாங்க. ஒரு அது இயற்கையாக நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வாக இருக்கும். இப்போ நம்ம உடம்புல வந்து நல்லா ஜில்லுன்னு காத்தடிக்குது, அந்த காத்தோட ஸ்பர்ஷம் வந்து நமக்கு அது தெரியும், அதை நம்ம உணர்றோம். அதே மாதிரி தான் ஒரு குருவை நான் எதாட்டி ஒரு பொருளையோ எதாட்டி ஒரு சுவாமியவோ யாராட்டி ஒரு நபரையோ அவங்களுடைய பேச்சுக்கு கட்டுப்பட்டு அவங்க சொல்கிறத மதிச்சுக்கண்டு அவங்களுடைய வழிகாட்டலுடன் நான் நடந்தேன்னா எனக்குண்டான குரு அவர்தான் அப்படிங்கிறத அந்த குரு உணர்த்துவார். அந்த குரு எனக்கு வழிகாட்டுவார். அவர் என்ன சொன்னாரோ அதை கடைபிடித்தாலே போதும், நமக்கு அந்த குருவின் அனுகிரகம் அப்படிங்கிறது நம்மளை தேடி வரும். நம்மளை அறியாமலேயே நம்ம செய்யக்கூடிய செயல்களுக்கு அவர் முன் வந்து நிற்பாருன்னு சொல்லலாம். இப்போ நம்ம சொல்ல போனோம்னா ஒரு வீடு கட்டுவதாக இருந்தாலும் சரி, ஒரு ஏதாட்டி ஒரு செயல் செய்யறோம், எதிர்பாராத விதமாக அவங்க நம்ம வீட்டுக்கோ இல்லைன்னா அவர்கள் மூலமாக நமக்கு ஒரு தகவலோ அவர்கள் மூலமாக ஒரு அனுகிரகமோ நமக்கு கிடைக்கும். அது நடக்குமானா கண்டிப்பாக நடக்கும். நாம தேடி யார் பின்னாலையும் போகணும், அப்பதான் அவர் நம்மளை தேடி வருவாரு, அதெல்லாம் கிடையாது. நீங்க ஆத்மார்த்தமாக யாரை மதிச்சு நடக்கிறீங்களோ, யாரோட வழிகாட்டல் அப்படிங்கிறது உங்களுக்கு தேவைப்படுகிறதோ அதை மாத்திரம் நீங்கள் எடுத்துக்கோங்க. தகுந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஒரு அந்த அசரீதி ரீதியாக ஒரு வார்த்தை வரும் அப்படிங்கிறது சொல்லுவாங்க. அந்த வார்த்தை தான் உங்களுக்கு குரு. நீங்கள் உங்கள் வாழ்க்கை பயணத்தில் நடந்துகிட்டே இருங்க. எனக்கு இவர் தான் குருங்கிறது கிடையாது. உங்களுக்கு ஒரு சின்ன குழந்தை கூட உங்களுக்கு ஒரு அட்வைஸ் பண்ணும், அது சொல்கிறது எல்லாமே நடக்கும், அது வந்து முன்னின்று நிற்கும். அதுதான் குருவானா அதுதான் குரு. அந்த குரு அப்படிங்கிறது நம்மளை தேடி வரக்கூடிய ஒரு நிகழ்வு, நமக்கு தானாக அமையக்கூடிய ஒரு நிகழ்வுன்னு சொல்லலாம். அது அமையுமானா கண்டிப்பாக அமையும். நம்மளுடைய ஜாதக அமைப்பு அப்படிங்கிறது அதுக்கு ஒத்து வரணும். எனக்கு முப்பத்தஞ்சு வயசாச்சு, நாற்பது வயசாச்சு, என் குரு யாருன்னே எனக்கு தெரியாது. எதாட்டி ஒரு சுவாமி கும்பிடுங்க, எதாட்டி ஒரு பெரியவங்களுடைய பேச்சு கேளுங்க, யாராட்டி ஒரு உபன்யாசம், ஒரு எதாட்டி ஒன்றை கேட்டுட்டே இருங்க, அவர் உங்களுக்கு வழிகாட்டுவாரானா கண்டிப்பாக வழிகாட்டுவார். நம்மளுடைய ஆறான்னு சொல்லுவோம், அந்த ஆறா லெவலை நம்ம கரெக்ட் கொஞ்சம் அதிகப்படுத்தி கொண்டே இருக்கணும். அது எப்படி முடியும்னு பார்த்தீங்கன்னா அந்த மந்திர உச்சாடனம் மூலமாகத்தான் முடியும். நிறைய மந்திரங்கள் அப்படிங்கிறது தெரியணும், சொல்லணும். எனக்கு மந்திரமெல்லாம் தெரியாது, நாங்கள் படிக்கவே இல்லை, நான் கேட்டதே கிடையாது, தேவையில்லை. இப்போ எனக்கு நமச்சிவாய அப்படிங்கிற வார்த்தை எனக்கு வருமானா நான் நிறைய தடவை நமச்சிவாய அப்படிங்கிற வார்த்தையை நான் உருவேற்றுறோம். அந்த நமச்சிவாயரே வந்து நமக்கு குருவாக வருவார்.
அவரே ஒரு சன்னியாசி ரூபமாகவோ அவருடைய பூத கணங்களையோ நமக்கு தே ஒரு குருவாக அனுப்புவார். நமக்கு அவர் வழிகாட்டுவாருன்னா கண்டிப்பாக அந்த சிவபெருமான் வழிகாட்டுவார். எல்லாம் எனக்கு முருகரை பிடிக்கும், வேண்டிக்கோங்க, ஓம் முருகா அப்படிங்கிறத சொல்லுங்கள், சரவணபவா அப்படின்னு சொல்லுங்கள், எதை சொல்லணுமோ சொல்லுங்கள். உங்களுக்கு எந்த வார்த்தைகள், ஒரு ரெண்டு வரி வார்த்தை அப்படின்னா அதை ஒரு லட்சம் தடவை உருவேத்தி வைங்க. உங்களை தேடி குருவும் வருவார். குருவுக்கு பின் உங்களுக்கு தேவையான நிகழ்வுகள் அப்படிங்கிறது அங்கே தானாகவே அமையும். இது நடக்குமா, இது சாத்தியமா அப்படிங்கிற கேள்விக்குரிய வேண்டாம், கண்டிப்பாக நடக்கும். அதற்கு உங்களோட ஐந்தாம் பாவகம் சொல்லக்கூடிய கிரகம் நன்றாக இருந்தால் மட்டுமே அந்த குரு அப்படிங்கிறதையும் நம்ம கேட்கக்கூடியது, இந்த சொல்லக்கூடிய வார்த்தைகள் அப்படிங்கிறதும் உங்களுக்கு அதை உணர முடியும் அப்படிங்கிறது உண்மை. சித்தரை பின்னாடி நம்ம தேடி போகக்கூடாது, சித்தர் வந்து நம்ம பின்னாடி வருவாங்கன்னு. அதே மாதிரி தான் குருவை நம்ம தேடி போகணுங்கிறது கிடையாது, குரு நமக்கு வந்து வழிகாட்டுவார். நமக்குண்டான குருன்னு அப்பதான் நம்மளால உணர முடியும். நண்பர்களுக்கு குரு அப்படிங்கிறத எல்லாருக்குமே தேடுதல் இருக்கும். விரைவாக உங்களுடைய குரு யாரோ அவர் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வழிகாட்டட்டும். உங்கள் முன் உங்கள் வாழ்க்கையில முன் நின்று வழி நடத்தி செல்லுவார் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் கிடையாது. நன்றி, வணக்கம்.